இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோவை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து பள்ளப்பாளையம் பகுதியில் செய்தி மக்கள் தொடர்பு அமைச்சர் Saminathan பிரச்சாரம் செய்தார்.
10 ஆண்டுகளாக மத்தியிலே ஆட்சி நாம் பார்த்து விட்டோம். யாருடைய தலைமையில? இன்றைய பிரதமர் திரு மோடி தலைமையில். என்ன நன்மை இந்த 10 ஆண்டு காலமாக இந்த நாட்டுக்கு மக்களுக்கு ஏற்பட்டது? விலைவாசி ஏற்றம். அவர் பொறுப்பேற்கிற பிரதமராக பொறுப்பேற்ற பொழுது நம்முடைய கேஸ் சிலிண்டர் விலை என்ன இருந்தது? 500 ரூபாய்க்குள் இருந்தது. இன்றைக்கு 1000 தாண்டி நிற்கிறது. பெட்ரோல் டீசல் விலையும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் நீங்கள் தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய பொருள். அதே போல ஜவுளி தொழில் எடுத்துக்கொள்ளுங்க. நம்முடைய பகுதியில திருப்பூர்ல பின்னலாடை, சோமனூர், கருமத்தப்பட்டி, சியாமலாபுரம் போன்ற பகுதியில் விசைத்தறி, பல்லடம் போன்ற பகுதியில் விசைத்தறி, கைத்தறியும் இருக்கிறது இன்னும் பல்வேறு கிராமங்களில். இந்த ஜவுளி தொழில் தவறான கொள்கையின் காரணமாக, ஏற்றுமதி இறக்குமதியிலே தவறான கொள்கையின் காரணமாக இன்றைக்கு வெளிநாட்டில் உற்பத்தி செய்த பனியனை கோவையில கொண்டு வந்து, திருப்பூர்ல கொண்டு வந்தும் அதை விட குறைவான விலைக்கு விற்றால் இங்கே அந்த தொழில் எப்படி நடக்கும்? நம்முடைய காட்டன் பாலிசி நம்ம என்கிற பஞ்சு கொள்கையிலும் சரி, இதெல்லாம் தவறான நிர்வாகம். எனவே அந்த வகையில இன்றைக்கு நசிந்து கொண்டிருக்கிறது. இதே 2004ஆம் ஆண்டு டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் ஒரு அரசு நடந்தது, ஐக்கிய முற்போக்கு அரசு. ஐயா கலைஞர் அவர்கள் அன்னை சோனியா காந்தியும் சொன்னாங்க, சென்வாட்டு வரி நம்ம சொன்னோம் ஐயா, எங்களுக்கு இந்த தொழிலை நசுக்கி கொண்டிருக்குன்னு. அந்த அரசு பொறுப்பேற்ற அந்த 100 நாள் அந்த சென்வாட்டு வரி நீக்கப்பட்டது அல்லவா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அல்லவா? யாரும் மறந்திருக்க மாட்டேங்க. அப்படிப்பட்ட ஒரு பணிகள். தேசிய நெடுஞ்சாலை கருமத்தம்பட்டி போனீங்கன்னா 6 வழி சாலை, 4 வழி சாலை, துறைமுக விரிவாக்க பணி. துறைமுகமெல்லாம் நீர்வழி போக்குவரத்து இருந்தால் தான் சரியான சரக்குகளை கையாளுவதற்கு வெளிநாட்டில் ஏற்றுமதி, அங்கிருந்து வரக்கூடிய பொருளை நாம் கையாள முடியும். விமானத்தில் கொண்டு வந்தால் கட்டணம் எவ்வளவு ஆகும்னு உங்களுக்கு தெரியும். எனவே அதெல்லாம் இன்றைக்கு தடைபட்டு நிற்குது. இந்த அரசுல அதெல்லாம் சரியா எடுத்து செய்யல. அதுக்கெல்லாம் சாட்சிகள் இருக்குது, நேரம் இல்லை. அது சென்னை துறைமுகத்துக்கான மதுரவாயிலிருந்து உயர்மட்ட பாலம் 14 கிலோமீட்டர், சாலை வழியாக 4, கூவம் நதிக்கல் வழியாக 10 கிலோமீட்டர். அந்த திட்டம் இன்றைக்கு நின்று போய் கிடைக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவால் நிறுத்தப்பட்டிருக்கிறது.